ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அய்யனார் துணை சீரியலோட லேட்டஸ்ட் அப்டேட். ஏற்கனவே நிலா கொஞ்சம் கொஞ்சமாக சோழன் ஃபேமிலி கூட க்ளோஸாக மூவ் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நிலா தான் ஹெல்ப் பண்ணாங்கன்னு நம்ம ஏற்கனவே போன எபிசோடில் பார்த்துருப்போம். இப்போ சோழன் ஒரு புது பிரச்சனையை கூப்பிட்டு வந்திருக்கார். அவருக்கு கல்யாணம் ஆனதை காயத்ரி கிட்ட மறைச்சி அந்த பொண்ணை ஏமாத்துறான்னு சொல்லி ரெண்டு பசங்க வந்து சண்டை போடுறாங்க. ஏற்கனவே சோழன் நான் அந்த பொண்ணு கூட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறேன், தப்பாலாம் எதுவும் இல்லைன்னு சொன்னார். இப்போ சோழனோட அண்ணா இங்கே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டில் கூப்பிட்டு வச்சுட்டு இன்னொரு பொண்ணு கூட பழகுறியே, இது உனக்கு தப்பாக தெரியலையான்னு திட்டார். நான் பண்ணிக்கிட்ட கல்யாணமே ஃபேக்கு, நீங்கள் வேணால் நிலா கிட்ட கேளுங்க, நிலா அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வச்சுக்கல அப்படின்னு சொல்கிறாரு சோழன். இப்படிலாம் சொல்லிட்டு சரி வாங்க அந்த காயத்ரி கிட்ட போய் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நிலா தான் என் ஒய்ஃப்னு காட்டுவோம், அதுக்கு நிலா வருவாங்களான்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு சோழன். அவருக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி நிலா எந்திரிக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க? நிலா சோழன் லவ் பண்ணுறாங்களா? உண்மையிலேயே அன்பு இருக்கா? இனி வர்ற எபிசோடில் இதெல்லாம் பார்ப்போம். இந்த மாதிரி சீரியல் ப்ரோமோஸ் ரிவ்யூஸ் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சீரியல் அப்டேட்டில் சந்திப்போம்.